சிங்கப்பூரில் தனியார் நிறுவனத்தின் கணினி சர்வர் அறையின் சிசிடிவி கேமராவில் இரு தினங்களுக்கு முன்னால் சில அமானுஷ்ய நிகழ்வுகள் பதிவாகியிருக்கிறது. சிசிடிவி கேமராவில் பேயின் உருவம் மற்றும் அதன் செயல்கள் மிக துல்லியமாக பதிவாகி இருக்கிறது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகிட்டு வருது. சிசிடிவி வீடியோவில் கண்காணிப்பு காட்சிகள் அந்த நிறுவனத்தின் சர்வர் ரூமில் எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு நிழல் போன்ற உருவம் அறையினுள் நுழைந்தது. அங்கு உள்ள பொருட்களை வீசி எறிந்து அறையில் இருக்கும் மேக்புக் லேப்டாப் திறந்து மூடி ஏகப்பட்ட அமானுஷ செயல்களை அந்த பேய் செய்கிறது. கதவுகள் தானாக திறந்து மூடப்படும் நேரம் கதவின் மற்றொரு பக்கத்தை காட்டும் சிசிடிவி காட்சிகளும் சிசிடிவி கேமரா நேரத்துடன் காட்டப்பட்டிருக்கிறது. கதவுக்கு பின்னால் வேறு யாரும் அப்போது இல்லை என்பதை அது நிரூபிக்கிறது. இறுதியில் ஒரு உருவத்தின் நிழல் கேமரா இருக்கும் பக்கம் ஓடி மறைந்து விடுகிறது. சிசிடிவி கேமராவில் பேயின் உருவம் மற்றும் அதன் செயல்கள் மிக துல்லியமாக பதிவாகி இருக்கிறது. இந்த வீடியோ ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்று அனைத்து சமூக வலைதளங்களிலும் வைரலாகி வருகிறது. இதுவரை இந்த வீடியோவை மூன்று லட்சத்தி எழுபதாயிரம் பேர் பார்த்திருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.